அனைவருக்கும் வணக்கம். நம்ம NH 45C NH 36 Thanjavur Kumbakonam Vikravandi சாலையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். அதாவது சென்னை சாலையும் கும்பகோணமும் சிட்டியும் இணையிற இடத்துல வந்து கொரநாட்டு கருப்பூர் டொயோட்டா ஷோரூம்லாம் இருக்குது. அந்த இடத்துல மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு ஓப்பன் செய்யப்பட்டுள்ள பாலத்தோட அப்டேட் இப்போ பார்க்க போகிறோம். இதுதான் அந்த பகுதி. வேப்பத்தூர்னு போர்டு போட்டிருக்கு. இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த வேப்பத்தூருக்கு போயிடலாம். இந்த இடத்துல ஆரம்பிக்கிற பாலம் வந்து உங்களுக்கு வந்து அப்படியே போயிடும். கும்பகோணம் சிட்டி எங்கே இருக்குங்கிறதே உங்களுக்கு தெரியாத அளவுக்கு மிக பிரம்மாண்ட அளவில் பட்டை நிறுவனம் வந்து ஒரு மிராக்கல் தான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும் போது தெரியும், நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்துல ஆரம்பிக்குது. அந்த எய்த்தாப்புல தெரியுது பாருங்கள், அதுதான் டொயோட்டா ஷோரூமு. இந்த இடத்துல ஆரம்பிக்கிற பாலம் வந்து அப்படியே போயிட்டே இருக்குது. தாராசுரம் பைபாஸ் வரைக்கும் அப்படியே போயிட்டே இருக்குது. இந்த பாலம் வந்து எப்போ ஓப்பன் எப்போ ஓப்பன்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்பாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒருத்தர் சாம்போ அப்படின்னு ஒருத்தர் கேட்பாப்புல, அவர் இப்போ வீடியோ பார்ப்பார்னு நினைக்கிறேன். இந்த டொயோட்டா ஷோரூம் பாலம் வந்து ஒரு 6 மாதம் கட்டியிருந்தாங்க. 6 மாதத்தில் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. ஒவ்வொரு பாலமும் குறைந்தபட்சம் 3 மாதத்துலேருந்து 6 மாதம் ஆகுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்க்கு இருக்குது. அதனால் நம்ம வந்து எவ்வளோ தான் வந்து வேகமாக போடணும்னு நினச்சாலும் ஒவ்வொரு கட்டுமானத்துக்கும் அதுக்கான காலை கொடுத்து தான் ஆகணும். அதனால் வந்து ஒவ்வொரு பாலத்துக்கும் வந்து 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வந்து கன்ஃபார்ம் ஆகும். அதனால் வந்து இன்னும் 2-3 மாதங்களில் விக்கிரவாண்டி வரைக்கும் ஓப்பன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. சேத்தியாத்தோப்பு வரைக்கும் வேணால் ஓப்பன் பண்ணுவாங்க, விக்கிரவாண்டி வரைக்கும் ஓப்பன் பண்ண வாய்ப்பு கிடையாது. அணக்கரை பாலமும் எல்லாம் முடிகிற தருவாயில் இருக்குது. எல்லாமே விரைவாக போட்டுக்கிட்டாங்க. இங்கே பாருங்கள், இதான் கும்பகோணம் என்ட்ரன்ஸில் இப்போ போயிட்டுருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள். மலைகளே இல்லாத ஒரு மாவட்டம் வந்து தஞ்சாவூர் மாவட்டம். இங்கே வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாரு. நம்ம ஏதோ பெரிய இதுலேருந்து கீழே இறங்கி வர மாதிரியும் கீழே வந்து வயல்வெளிகள்லாம் இருக்கிற மாதிரியும் தெரியுது பார்த்தீங்களா. இதுதான் வந்து ஒரு சிறப்பு. இது கீழே வந்து அவ்வளோ கனிம வளங்கள் மண் கொட்டி இந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து தேவையான அளவுக்கு எடுக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. ரொம்ப அதிகமாக எடுத்து ஆற்று மணல் அதெல்லாம் காலி பண்ணுறது தான் ரொம்ப தப்பு. ரோடு போடுறது தேவையானதை வந்து வந்து இந்த பூமியிலேருந்து தான் எடுத்தாகணும். அதனால் இது மாதிரி விஷயங்களுக்கு எடுக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ பஸ்ஸெலாம் வந்து லெஃப்டில் இறங்கிரும். இங்கே தான் வந்து சென்னை பைபாஸ் ஆரம்பிக்குது. இப்படியே வந்து நம்ம கும்பகோணம் போகிறவங்க இங்கே இறங்கிக்க வேண்டியதான் லெஃப்டில். இல்லை தஞ்சாவூர், திருச்சி, மதுரை போகிறவங்களாம் நேராக போயிட்டே இருக்க வேண்டியதான்.
பாலம் அப்படியே கண்டினியூ ஆகுது பாருங்கள். ரொம்ப அருமையாக பிரம்மாண்டமாக இருக்கும். நம்ம வந்து மதிய நேரத்தில் எடுத்திருக்கோம். மதிய நேரத்தில் இங்கே ஒன்றும் வாகனங்கள்லாம் வரல. ரொம்ப வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது இந்த பாலத்தை பார்க்கும்போது. இந்த பாலம் வந்து ஒரு தொடர்ச்சியான பாலம்னு வச்சுங்க. கொரநாடு ஏர்போர்ட் டொயோட்டா ஷோரூம் மட்டும் ஆரம்பிக்கிறது. அப்படியே இந்த சென்னை பைபாஸ்லேருந்து அசூர் பைபாஸு, அப்படியே தாராசுரம், அப்படியே வந்து இந்த கும்பகோணம் பைபாஸில் வந்து வெறும் பாலங்களாக இருக்குங்க. ஒரு பாலத்தில் வருவீங்க, அந்த பாலத்தில் இறங்குவீங்க, அடுத்த பாலம் ஆரம்பிக்கும். இதே மாதிரி தொடர்ந்து ஒரு 7 கிலோமீட்டருக்கு இப்படி தான் இருக்கும். ஆனால் அந்த 7 கிலோமீட்டர் வந்து நீங்கள் வந்து ஒரு 5 நிமிடத்தில் கடந்துருவீங்க. உங்களுக்கு போகிறதே தெரியாது. இங்கே பாருங்கள் எப்படி அப்படியே வளைச்சி விட்றாங்க பாருங்கள் பாலத்தை. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப பிரம்மாண்டமாக வந்துருக்குங்க. ரொம்ப நாளாக போட்டுக்கிட்டே இருக்காங்களேன்னு நம்மளோட இதெல்லாம் வந்து இதில் வந்து சரியாகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அவுட்புட்டு நல்லா வந்திருக்கு, ரொம்ப பிரம்மாண்டமாக வந்திருக்கு. அதனால் வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சளி பிடிச்சிருக்கனால வந்து வாய்ஸ் கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா வேர்த்து சளி பிடிக்குது. செப்டம்பர் மாதமும் வெயில் அடிக்குது. அப்படியே அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படியே கண்டினியூ பண்ணிருச்சுன்னா அந்த மழைக்காலங்கிறது வந்து இனிமேல் வராது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா அப்படி இருக்குது வெயில். இதுதான் மதனம் ரெசிடென்சி. இது வந்து இப்போ மெயின் ரோட்டில் வந்துருச்சுங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணி கட்டியிருந்துருக்காங்க. ஆனால் இப்போ இந்த ரோடு வந்து இப்போ தான் ஓப்பன் ஆகுது. இப்போ இவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எங்கே வந்துக்கிட்டோம்னா இது வந்து கும்பகோணம் பைபாஸ், பழைய கும்பகோணம் பைபாஸு. இப்போ இதுக்கு பேர் வந்து NH 45C, NH 36 தேசிய நெடுஞ்சாலை. தஞ்சாவூர் கும்பகோணம் விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலை. மொத்தம் 160 கிலோமீட்ரு. இங்கே பாருங்கள், ஹுண்டாய் ஷோரூம் இருக்குது பாருங்கள். இதுக்கு பக்கத்தில் வந்து அந்த சைடில் பிளாட்ஃபார்ம் மாதிரி கட்டி மழை தண்ணீர் போகிறதுக்கான இது கட்டிக்கிட்டுறாங்க. இப்போ வந்து இது வந்து அடுத்த பாலம் வந்து அசூர் பைபாஸ் பாலம். அசூர் பைபாஸ் பாலம் வந்து அதுவும் முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்துக்குவோம். அசூர் பைபாஸ் பாலத்துலேருந்து தாராசுரம் பாலம், அப்புறம் கும்பகோணம் டு தஞ்சாவூர், அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த அப்டேட்டில் பார்ப்போம். இந்த பாருங்கள், இதோட அசூர் பைபாஸ் பாலம் முடியுது. நம்ம லெஃப்டில் போனோம்னா கும்பகோணத்துக்கு போயிட தான். கும்பகோணத்தோட பாலக்கரைன்னு சொல்லுவாங்க, ஒரு முக்கியமான பகுதி. அதுக்கு வந்து இங்கேருந்து அப்படியே போயிடும். ரைட்டில் போனால் ஜெயங்கொண்டம். ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள்.